இப்படிப்பட்டவர்கள் வந்து உருவாவதற்கான என்ன காரணம், இதுக்கு வந்து அடிப்படை வந்து திரித்துவம் தான் என்பதை குறித்து நம்ம அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஏனென்றால் வேத வசனம் நமக்கு திட்டமும் தெளிவுமாக என்ன கூறுகிறது என்றால், இயேசு கிறிஸ்து வந்து நம்மளுடைய father according to 2 Corinthians 6:18. அப்படின்னா வேதம் நமக்கு என்ன போதிக்கிறது என்றால், அவருடைய பிள்ளைகள், அவருடைய புத்திரராகிய நமக்கு நம்ம வந்து ஃபாதர் கையை பிடிச்சு கொண்டு இந்த உலகத்தில் நடந்து கொண்டிருக்கிறோம். அதுதான் வேதம் நமக்கு வந்து போதிக்கிறது. ஆனால் இந்த விக்கிரக தந்திர கூட்டங்கள், இந்த திரித்துவ கூட்டங்கள் வந்து என்ன கூறுகிறார்கள் என்றால், இல்லை இல்லை இல்லை, நீங்கள் ஃபாதர் கையெல்லாம் பிடிக்கல, சகோதரர் கையை பிடிச்சிருக்கீங்க, நீங்கள் ஒரு போதகர் கைகளை பிடிச்சிருக்கீங்கன்னு இவர்கள் வந்து காண்பிக்கிறார்கள். எதற்காக இப்படி இந்த சார்லஸ் ஆர்ஓ இன்னும் நிறைய போதகர்கள் இப்படி காண்பிக்கிறார்கள் என்றால், உண்மையான சத்தியத்தை சொல்லிவிட்டால் நீங்கள் அவருடைய ஆலயத்துக்கு செல்ல மாட்டீர்கள். அதனால் இந்த சத்தியத்தை அவர்கள் மறைத்து திரித்துவம் என்ற கள்ள போதனையை கொடுத்து போதகம் தான் அவங்க கையை பிடிச்சு நடத்தி கூட்டி கொஞ்சம் செல்ல முடியும் என்பதை இவர்கள் வந்து போதித்து தகப்பனுடைய அன்பை மறுதளிக்கிற செய்கின்ற கள்ள உபதேசம் இது, இந்த திரித்துவம் என்பது. அதை குறித்து அந்த விரிவாக நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ இந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க.
ஆனால் ஒரு காரியம் எனக்கு தெளிவாக தெரிகின்றது, அவர்கள் நான் கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் பதிலளிக்க. ஆனால் அவர்கள் ஒரு தவறான சிந்தனையை வைத்துக்கொண்டு எங்களை குறித்து பேசிக்கொண்டிருக்கிறார்கள். அதைத்தான் நான் உங்களுக்கு குறிப்பாக இன்றைக்கு பேச முன் வருகிறேன்.
இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதில் பேசினவர் வந்து யாருனால் ஸ்ரீலங்கன் போதகர். இவர் கேட்கின்ற கேள்விக்கு நான் பதிலளித்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய கேள்விக்கும் அவர் பதிலளித்து கொண்டிருப்பதை நீங்கள் என்னுடைய சேனலில் பார்த்து கொண்டிருப்பீங்க. டிஸ்கிரிப்ஷன் கொடுக்கல எல்லா வீடியோஸையும் நீங்கள் பார்த்து தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். சத்தியம் என்ன என்பதை புரிந்து கொண்டு அவருடைய எல்லா உன்னத ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ளுங்கள். ஆகையால் இந்த ஸ்ரீலங்கன் போதகர் இவரை வந்து ஒரு சில விஷயத்தில் வந்து நான் பாராட்டுவேன். அது என்ன என்பதை நீங்கள் என்னிடத்தில் கேட்பீர்கள். அதாவது இந்த ஸ்ரீலங்கன் பாஸ்டர் வந்து அவரோட டினாமினேஷனுக்குள்ளே தான் இருக்கார். டினாமினேஷனுக்குள்ளாக இருந்து கொண்டு நாங்கள் திரித்துவத்தை குறித்து திரித்துவம் தவறு என்ற நிறைய வீடியோக்களை முன்வைத்தது நிமித்தம் அவர் எங்களுக்கு பதிலளிப்பதற்கு முன் வந்தார். மோஸ்ட்லி விசுவாசிகளை நீங்கள் வந்து புரிஞ்சு கொள்ளுங்கள், ஒரு டினாமினேஷனுக்குள்ளே இருக்கிறவங்களை வந்து எப்பொழுதுமே வந்து இப்படி பப்ளிக்காக யாராவது கொஸ்டின் கேட்டேன்னா அவங்க வந்து ஆன்சர் பண்ண மாட்டாங்க. ஏனென்றால் இப்படி ஆன்சர் பண்ணும்போது அவங்களுக்கு பின்னாடி இருக்கிற டினாமினேஷன்ல வந்து நிறைய ப்ரெஷர் வரும். நீங்கள் இப்படி போய் யூடியூப்ல போய் இவர்களுக்கு ஆன்சர் பண்ணி நம்மளோட டினாமினேஷன் பேரை கெடுத்து விடாதீர்கள் என்று சொல்லிவிடுவார்கள். அதனால் யாரும் இதற்கு வந்து ஆன்சர் கொடுக்க மாட்டார்கள். இதுதான் உண்மை நிலவரம். ஏனென்றால் இவர்கள் எல்லாரும் பிஸ்னஸ் பண்ணி கொண்டிருக்கிறார்கள் டினாமினேஷன் என்று வைத்தது. அதனால் இப்படி பேச வந்து அது முற்பட்டு முன் வரமாட்டார்கள். என்றால் டினாமினேஷன் என்ற விக்கிரகத்துக்குள் இவர்கள் இருப்பதனால். ஆகையால் தமிழ்நாட்டில் உள்ள எந்த ஒரு போதகரும் நாங்கள் திரித்துவம் தவறு என்று வைத்த கேள்விகளுக்கு யாரும் பதிலளிக்க முன் வரவில்லை.
ஏதோ அவர்கள் வருவார்கள், திரித்துவம் திரித்துவம் ஏதாவது ஒரு வீடியோ போட்டுவிட்டு அப்படி சென்று விடுவார்கள்.
யார் இந்த இயேசு கிறிஸ்து? பிதாவுக்கு சமமானவர். நிறைய பேர் இந்த இயேசு கிறிஸ்துவை பிதா என்று சொல்லி விடுகிறார்கள். அது தவறு. வேதம் அப்படி ஒரு இடத்துல கூட சொல்லவில்லை. சார் வேற வசனங்களை தவறாய் புரிந்து கொள்ளுகிறார். நானும் பிதாவும் ஒன்றாய் இருக்கிறோம் என்ற வசனத்தை தவறாய் புரிந்து கொண்டு பிதாவும் அவங்களும் ஒரே நபராய் இருக்கிறார்கள் என்று அதற்கு விளக்கம் கொடுத்து விடுகிறார்கள். இல்ல, அது அதற்காக சொல்லப்படல.
அதெல்லாம் எதற்காக என்றால் விசுவாசிகளாகிய உங்களை ஏமாற்றுவதற்கு. நாங்கள் கேட்கின்ற கேள்விகளுக்கு இவர்கள் பதிலளிக்க ஆரம்பித்து விட்டால் கடைசியில் இவர்கள் மாட்ட வேண்டிய சூழ்நிலை வரும். அப்பொழுது விசுவாசிகளாக உங்களுக்கு அவர்கள் பதில் கொடுக்க முடியாது அல்லவா? அதற்காக எங்களுக்கு வந்து யாரும் பதில் கொடுக்கவில்லை. ஆனால் இந்த ஸ்ரீலங்கன் போதகர் தைரியமாக வந்து ஒரு பதில் கொடுத்தார். அந்த விஷயத்தில் நான் உண்மையாக அவரை வந்து பாராட்டுகிறேன். இப்பொழுது இந்த வீடியோவில் நம்ம ரொம்ப முக்கியமானதை வந்து பார்க்க போகிறோம். அதாவது இப்போ இந்த ஸ்ரீலங்கன் போதகர் வந்து அவர் வந்து மாட்டிக்கொண்டு விட்டார். ஏனென்றால் எனக்கு நன்றாக தெரியும், இவர்கள் கடைசி நாங்கள் நிறைய வசனத்தை காட்டும்போது இவர்கள் கடைசியில் இந்த அவுட்புட்டை தான் வந்து காண்பிப்பார்கள் என்று எனக்கு நன்றாக தெரியும். ஆனால் இவ்வளவு சீக்கிரத்தில் இந்த ஸ்ரீலங்கன் போதகர் அதை அக்செப்ட் பண்ணி இப்படி மாட்டிக்கொண்டார். அதை குறித்து நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இப்போ இந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க.
விளங்கிக் கொள்ளுங்கள், இயேசுவை பிதா என்று சொல்வது எங்களுக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை. இன்னொரு காரியத்தை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். நான் இஸ்லாமியர்களோடும் பேசியிருக்கிறேன்.
இயேசு கிறிஸ்துவும் இவையும் நாங்கள் பிதா என்று அக்செப்ட் பண்ணுகிறோம். ஆனால் அந்த இயேசு கிறிஸ்துங்கிற பிதாவுக்கு மேலே ஒரு பிதாவும் இருக்கிறார் என்று இவர் அக்செப்ட் பண்ணுகிறோம். அதாவது வேதத்தில் ரெண்டு பிதா இருக்கிறார்கள் என்று இவர் வந்து ஒரு மட்டமான போதகத்தை வந்து இவர் வந்து வைத்திருக்கிறார்.
அகல் இயேசுவை பிதா என்று சொல்வதில் எந்த ஒரு பிரச்சனையும் நமக்கு இல்லை. நாங்கள் இயேசுவை பிதா என்று சொல்லவில்லை, நீங்கள் பிதா என்று மட்டும்தான் சொல்லுகிறீர்கள். நாங்கள் சொல்லுகிறோம் நித்திய பிதா என்று, என்றால் வேதம் அவ்வாறு சொல்லுகின்றது. ஆனால் அந்த இயேசுவாதிய பிதா என்று அழைக்கப்படுகிற இயேசுவுக்கு இன்னொரு பிதா இருக்கிறார் என்று வேதம் சுத்திகரிக்கின்றது. அதைத்தான் நாங்கள் உங்களுக்கு சொல்ல தண்டிக்கிறோம். இயேசுவை பிதா என்று சொல்வது எந்த ஒரு ஆட்சேபனையும் நமக்கு இல்லை. அவர் நம்முடைய பிதா, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அவருக்கு ஒரு பிதா இருக்குன்னு வேதம் சொல்லுகின்றது. அதை நான் வேதத்திலிருந்து உங்களுக்கு வாசித்து காட்டப் போகிறேன். ஆகையால் தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்கள், இயேசுவை பிதா என்று சொல்வது எங்களுக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை. அதை நீங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்கள். இயேசுவை நாங்கள் பிதாவாக ஏற்றுக்கொள்ளுகிறோம். ஆனால் அவர் மட்டும் என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவருக்கும் ஒரு பிதா இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகின்றது. அவரும் தன் வாயின் மூலமாக சொல்லுகிறார், அவருடைய சீஷர்கள் சொல்லுகிறார்கள், அவர் உயிர்த்தெழுந்த பின்பும் அதை சொல்லுகிறார். அதைத்தான் நாங்கள் உங்களுக்கு விளங்கப்படுத்த முயற்சிக்கிறோம். ஆகையால் தெளிவாக ஒரு காரியத்தை விளங்கிக் கொள்ளுங்கள், இயேசுவை பிதா என்று நாங்களும் ஏற்றுக்கொள்ளுகிறோம்.
இப்போ என்னுடைய கேள்வி என்னவென்றால், இப்படி ரெண்டு பிதா இருக்கிறார்கள் என்று இவர் திருத்துவ கொள்கைக்காரர் தான். இவர் இப்படி வந்து வீடியோவில் வந்து ஒரு வேதத்திற்கு அகென்ஸ்டானதை ஒன்றை வந்து வைக்கிறார். இவர் வைத்திருக்கிற இதே இதே மனநிலையில் தான் இப்பொழுது தமிழ்நாட்டுக்குள் இருக்கிற திரித்துவ போதகர்கள் இருக்கிறீர்களா என்பதுதான் என்னுடைய கேள்வி. ஆகையால் என்னுடைய வீடியோவை பார்க்குறவங்க தமிழ்நாட்டில் இருக்கிற திரித்துவ போதகர்களுக்கும் நான் கேட்கின்ற கேள்வி, நீங்களும் ரெண்டு பிதா வேதத்தில் இருக்கிறார்கள் என்று கூறுகிறீர்களா? இதற்கு ஒரு உண்மையான ஒரு திரித்துவ போதகன் தமிழ்நாட்டுக்குள் இருந்தால் திருப்பூர் சாலமோன், அவர் தான் திரித்துவத்தை குறித்து போட்டு கொண்டிருக்கிறார். அவர் இதுக்கு பதிலளிக்க முடியுமா? நீங்கள் ஒரு உண்மையான ஆளாக இருந்தால், நீங்கள் உண்மையிலே கிறிஸ்துவனுடைய ஆளாக இருந்தால் நீங்கள் இந்த வீடியோவுக்கு வந்து பதில் கொடுக்க வேண்டும். இல்லை இல்லை இந்த ஸ்ரீலங்கன் போதகர் சொல்கிற மாதிரி ஆமாம் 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 பைபிள் ரெண்டு பிதா உண்டு, நீங்கள் அக்செப்ட் பண்ணுறீங்களா பண்ணலையா? அதை குறித்து ஒரு தெளிவான வீடியோ வந்து தமிழ்நாட்டு திரித்துவ போதகர்கிட்ட நான் எதிர்பார்க்கிறேன். ஏனென்றால் இப்பொழுது இவர் வந்து மாட்டிக்கொண்டு விட்டார். இப்போ நான் எப்படி மாட்டிக்கொண்டு விட்டார் என்பதை இந்த வீடியோவில் வந்து நம்ம விரிவாக வந்து பார்ப்போம். இவர் சொல்லுகிறார், இயேசு கிறிஸ்துவை நாங்கள் பிதா என்று அக்செப்ட் பண்ணிவிட்டோம், ஆனால் இயேசு கிறிஸ்துவுக்கும் மேலே ஒரு பிதா இருக்கிறார் என்று இவர் வந்து கூறுகிறார். இப்போ எங்களுடைய கேள்வி அப்படி என்றால், சரி இப்போ நீங்கள் இயேசு கிறிஸ்துவை பிதான்னு அக்செப்ட் பண்ணுறீங்க, இப்போ இயேசு கிறிஸ்து அப்படின்னா ஒரு பிதா இடத்தை நோக்கி ஜெபித்தார் அல்லவா, அப்படின்னா அவர் உங்களுக்கு யார்? இதுதான் என்னுடைய கேள்வி. ஸ்ரீலங்கன் போதகருக்கும் தமிழ்நாட்டு கிறிஸ்தவ திருத்துவ போதகர்களுக்கும். அப்படின்னா அவர் உங்கள் தாத்தாவா? இதுக்கு நீங்கள் பதில் கொடுக்க வேண்டும். இப்பொழுது எடுத்துக்கொள்ளுங்கள் வசனம் யாத்திராகமம் 3:12. அதற்கு அவர், நான் உன்னோட இருப்பேன், நீ ஜனத்தை எகிப்திலிருந்து அழைத்து வந்த பின் நீங்கள் இந்த மலையில் தேவனுக்கு ஆராதனை செய்வீர்கள், நான் உன்னை அனுப்பினேன் என்பதற்கு இதுவே அடையாளம் என்றார். இப்போ தெளிவாக அந்த வசனத்தை நம்ம நிறுத்தி நிதானமாக வாசிப்போம். நீங்கள் உங்கள் கையில் பைபிள் இல்லைன்னா கூட நீங்கள் எடுத்துக்கிறீங்க, எடுத்து அந்த வசனத்தை பார்ப்போம். அதற்கு அவர், இப்போ அந்த இடத்துல அவர் என்றால் யார் என்றால் தேவன், சர்வ வல்லமையுள்ள தேவன். அவர் யார்? நம் முற்பிதாக்களின் தேவன், ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் வந்து இங்கே வந்து பேசி கொண்டிருக்கிறார். அது நம்ம அடுத்த வசனத்தில் நம்ம வந்து பார்ப்போம். அப்புறம் இங்கே யார் பேசிக்கிட்டு இருக்கான்னா அந்த ஈசாக்கின் தேவன், முற்பிதாக்களின் தேவன், ஆபிரகாமின் தேவன் இங்கே வந்து பேசி கொண்டிருக்கிறார். யாரோடு பேசி கொண்டிருக்கிறார் என்றால் மோசேயோடு பேசி கொண்டிருக்கிறார். என்ன பேசி கொண்டிருக்கிறார் என்றால், நான் உன்னோடு இருப்பேன், நீ என்னுடைய ஜனத்தை எகிப்திலிருந்து அழைத்து வந்த பின் நீங்கள் இந்த மலையில் தேவனுக்கு ஆராதனை செய்வீர்கள் கடவுள் சர்வ வல்லமையுள்ள தேவன் மோசேக்கு வாக்குத்தத்தம் கொடுத்து இங்கே வந்து பேசி கொண்டிருக்கிறார். அப்படிதானே? இப்போ இந்த இடத்தில் அதற்கு அவர்னு வருது, இங்கே நானுன்னு வருது. அதைத்தான் நம்ம புதிய ஏற்பாட்டில் பார்க்கிறோம். நானே அவர் என்று நீங்கள் விசுவாசியாவிட்டால் உங்கள் பாவங்களினால் சாவீர்கள். அப்படின்னா இங்கே இப்போ இந்த திருத்துவக்காரர்கள் வந்து எப்படி இருப்பார்கள் என்றால், இங்கே அவர்னு ஒருத்தர் இருக்கார், இது வேற, நான் இங்கே வர்றது வேறன்னு இருக்காங்க.
அதாவது இந்த ஐயாவின் கூத்தின்படி பார்த்தோன்னா அவருங்கிறவரை வந்து ஃபாதர்னு எடுக்காங்க, நானுங்கிறத வந்து தாத்தான்னு எடுக்காங்க.
எல்லாம் வந்து ஒரு முட்டாள்தனமானது, ஒரு கூமுட்டைத்தனமாக ஒரு சின்ன குழந்தை கூட அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவோம். ஆனால் அந்த திருத்துவ போதகர்களால் அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியல. அப்படின்னா அந்த அதற்கு அவர்னா அந்த அவர் தான் இங்கே நானுங்கிறது வருது. அப்படின்னா நானே அவர், அவர் ஒருவர் தான், நானே அவருங்கிறது ஒருத்தர் தான் மீன் பண்ணுகிறது என்பது தெரியும். ஏன்னா அவர் அங்கே அவர்னு வைக்கிறதே அவர் நமக்கு ஒரு விசுவாசத்தை அங்கே வைத்திருக்கிறார். அவர் உன் தலையை நசுக்குவார். அந்த அங்கே அவர்னால அது நான் தான், அது சர்வ வல்லமையுள்ள தேவன், ஆபிரகாமின் தேவன் தான். ஆனால் ஏன் அங்கே வந்து அவர் உன் தலையை நசுக்குவார்னா, அது நம்ம விசுவாசத்தின்படி நம்ம அதை எடுக்க வேண்டும். 13க்கு போவோம், ரொம்ப அழகாக இருக்கும், நீங்கள் எடுத்து வாசிங்க. அப்பொழுது மோசே தேவனை நோக்கி, நான் இஸ்ரவேல் புத்திரரிடத்தில் போய், இங்கே பாருங்க, மோசே வந்து திரும்ப ரிப்ளை கொடுக்கான் தேவனுக்கு. எந்த தேவன்? முற்பிதாக்களின் தேவன். நான் இஸ்ரவேல் புத்திரரிடத்தில் போய் உங்கள் பிதாக்களுடைய தேவன் உங்களிடத்தில் என்னை அனுப்பினார் என்று அவர்களுக்கு சொல்லும்போது, நான் அங்கே போய் இஸ்ரேல் ஜனத்தில் போய் சொல்லும்போது, உங்கள் பிதாக்களின் தேவன் என்னிடத்தில் உங்களை அனுப்பினான்னு சொல்லும்போது, இந்த இஸ்ரேல் ஜனங்கள் கேட்பாங்களே, அவருடைய நாமம் என்னன்னு கேட்பாங்க என்று அவர்கள் என்னிடத்தில் கேட்டால் நான் அவர்களுக்கு என்ன சொல்லுவேன்? தேவனே, நீர் எனக்கு அதை சொல்லணும், உம்முடைய நாமம் என்னங்கிறத நான் இஸ்ரேல் ஜனத்துக்கு சொல்லணும் அப்படின்னு வந்து மோசே வந்து சர்வ வல்லமையுள்ள தேவன்ட்ட வந்து கேட்கிறார். யாத்திராகமம் 3:14 எடுத்துக்கொள்ளுங்கள். அதற்கு தேவன் என்ன சொல்றாருன்னா, மோசே மோசே நான் சொல்றபடி நீ கேளு, இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று மோசேயுடனே சொல்லி, இருக்கிறேன் என்பவர் என்னை உங்களிடத்திற்கு அனுப்பினார் என்று இஸ்ரவேல் புத்திரரோட சொல்லுவாயாக என்றார். என்ன சொல்றாரு? இருக்கிறேன் என்பவர், நான் இருக்கேன், நான் ஒருத்தர் தான், இருக்கிறார்கள் கிடையாது. தெளிவாக புரிஞ்சுக்கணும். இருக்கிறேன்ங்கிறது அது சிங்குலர். நான் இருக்கிறேன் என்பவர் என்னை உங்களிடத்துக்கு அனுப்பினார் என்று இஸ்ரவேல் புத்திரரோட சொல்வாயாக என்றார். இப்போ இந்த ஸ்ரீலங்கன் போதகர்கிட்ட என்னுடைய கேள்வி வந்து என்னன்னா, இந்த யாத்திராகமம் 3:14 மோசேயோடு பேசி கொண்டிருந்தவர் உங்க கோணத்திலே கேட்கேன், இது பிதாவா இல்லை தாத்தாவா? இதுக்கு அவர் ரிப்ளை கொடுக்கணும். ஏன்னா அவர் தான் சொல்லிட்டார், இயேசு கிறிஸ்துவுக்கும் மேலே ஒரு பிதா இருக்கார். ஏன்னா இயேசு கிறிஸ்துவே பிதாவிட்ட ஜெபித்தார்லா அப்படின்னா, இயேசு கிறிஸ்து ஒரு பிதான்னு அக்செப்ட் பண்ணுறாருன்னா, இயேசு கிறிஸ்து ஒரு பிதாட்ட ஜெபித்தாருன்னா அப்படின்னா அந்த பிதா வந்து நமக்கு வந்து தாத்தாவாக தானே இருக்க வேண்டும். அப்படி என்றால் அக்கார்டிங் டு யாத்திராகமம் 3:14 இருக்கிறேன் என்பவர் உங்களிடத்தில் அனுப்பினார்னு சொல்கிறார். இருக்கிறேங்கிற சொல்றது வந்து தாத்தாவா இல்லை ஃபாதரா? இதற்கு எனக்கு தெளிவான ரிப்ளையை வந்து ஸ்ரீலங்கன் பாஸ்டர் வந்து கொடுக்க வேண்டும். 3:15 எடுத்துக்கொள்ளுங்கள். மேலும் தேவன் மோசேயை நோக்கி, இப்போ திரும்ப தேவன் சொல்றாரு, இருக்கிறவராகன்னு நீ போய் சொல்லு அப்படின்னு சொல்றாரு, பிதாக்களின் தேவன் சொல்லு அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் உங்களோட நாமம் என்னங்கிறத மோசே கேட்காரு. திரும்ப அடுத்த ரிப்ளை வந்து கொடுக்காரு. எப்படி அழகாக கொடுக்காரு பாருங்க. ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாய் இருக்கிறார். உங்கள் பிதாக்களுடைய தேவனாகிய கர்த்தர் என்னை உங்களிடத்தில் அனுப்பினார் என்று நீர் இஸ்ரவேல் புத்திரருக்கு சொல்வாயாக.
என்றைக்கும் இதுவே என் நாமம், தலைமுறை தலைமுறை தோறும் இதுவே என் பேர் பிரஸ்தாபம். எவ்வளோ அழகாக இங்கே வந்து சொல்லிட்டு என்ன சொல்றாரு? இதுக்கு முன்புதான் என்ன சொல்லி கொண்டிருந்தார்? பிதாக்களின் தேவன் இருக்கிறவராக இருக்கிறேன் என்று சொல்லு, உன் நாமம் என்னன்னு கேட்கும்போது இங்கே என்ன சொல்றாருன்னா, ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாய் இருக்கிற உங்கள் பிதாக்களுடைய தேவனாகிய கர்த்தர் என்னை உங்களிடத்தில் அனுப்பினார், இதுவே என்னுடைய நாமம். எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்க. அப்படின்னா இப்போ உங்களுக்கு திட்டமும் தெளிவுமாக என்ன தெரிந்திருக்கும் என்றால், இங்கே தேவனாகிய கர்த்தர் என்று வருகிறது. இப்போ கர்த்தர் யார் என்று உங்களுக்கு தெரிந்திருக்கும், நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அப்படின்னா இயேசு கிறிஸ்து என்ற நாமம் இதுவே எனக்கு என்றென்றைக்கும் உள்ள நாமம். இந்த நாமம் யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்குங்கிறது முன்னதான் வசனத்தை பார்த்துட்டு வந்தோம். ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனும் உங்களுடைய முற்பிதாக்களுடைய தேவன். அப்படின்னா இப்போ இங்கே யார் வந்து பேசி கொண்டிருக்கிறார் என்றால் ஒரே ஒரு தேவன் யார் என்றால் அவர் இயேசு கிறிஸ்து தான் இங்கே வந்து பேசி கொண்டிருக்கிறார். அப்ப யார் மோசேவோடு இப்போ இந்த இடத்துல பேசி கொண்டிருப்பது என்றால் இயேசு கிறிஸ்து தான் பேசி கொண்டிருக்கிறார். திருத்துவக்காரங்க நீங்க என்ன சொல்றீங்கன்னா, இல்லை இல்லை இல்லை, ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் உங்க முற்பிதாக்களின் தேவன்கிறது அவர் தான் ஒருத்தர், அவர் ஒரு பெரிய பிதா. இந்த தேவனாகிய கர்த்தர் வர்றது சின்ன பிதான்னு நீங்க சொல்றீங்க. ஆனால் அது வேதம் வந்து அப்படி சொல்லவில்லை. ஏன்னா நமக்கு திட்டமும் தெளிவாக யாத்திராகமம் 3:12 தெளிவாக நமக்கு தெரிகிறது. ஆபிரகாமின் தேவன் தான் மோசைட்ட பேசிட்டு இருக்காரு, ஈசாக்கின் தேவன் தான் உங்களிடத்தில் பேசி கொண்டிருக்கிறார், இருக்கிறவராக இருக்கிறவன் தான் பேசி கொண்டிருக்கிறார். அவர் யார் என்றுதான் இந்த 3:15 கூறுகிறது. அவர் தான் உங்கள் தேவனாகிய கர்த்தர், இதுவே என்றென்றைக்கும் உள்ள என்னுடைய நாமம்ங்கிறத அங்கே வந்து கூறுகிறார். அப்புறம் திட்டமும் தெளிவுமாக அங்கே யார் பேசி கொண்டிருக்கிறார் என்றால் இயேசு கிறிஸ்து தான் பேசி கொண்டிருக்கிறார் என்பதற்கு இந்த யாத்திராகமம் 3:15 நமக்கு திட்டமும் தெளிவுமாக வந்து கூறுகிறது. இதை மறுதளிக்கிற இவர்கள் அத்தனை பேரும் வந்து அந்தி கிறிஸ்து.